ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு எந்த டிப்ஸும் கிடையாது. இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசைங்கிறது ரொம்ப வந்து விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். அங்காள பரமேஸ்வரி அம்மாவுக்கு, முத்துமாரியம்மனுக்கு, பத்திரகாளி அம்மாவுக்கு, சமயபுரம் அம்மாவுக்கு, கருப்பண்ண சாமிக்கு, இதெல்லாம் காவல் தெய்வத்துக்கெலாம் ரொம்ப வந்து ஆடி அமாவாசை வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரொம்ப விசேஷம், ரொம்ப சக்தியாக உட்காந்துருப்பா அப்படிமா. அதே மாதிரி கடவுளை கும்பிட்றவங்கள யார் யார் வம்பு வம்பு பண்ணாலும் அந்த கடவுள் சும்மா விட மாட்டார். அந்த கடவுளையே நம்பி கடவுளையே வந்து சாமி கும்பிட்டுட்டு, ஓ இன்றைக்கி என்ன பண்ணணும், இன்றைக்கி நம்ம சாமி கும்பிடணும், ஆடி வெள்ளி ஆடி செவ்வாய் எது இருந்தாலும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே சொல்கிறேன், சாமி நம்பிக்கை இருக்கிறவங்க, கடவுளையே பற்றி நினைக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கள வம்பு பண்ணாங்கன்னா சத்தியமாக அவங்க நிஜமாகவே வந்து கடவுள் நிச்சயமாக ஏதோ ஒரு ரூபத்தில் தண்டனை அனுபவிப்பாங்க. அதை மட்டும் நினச்சி வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க கூட என்கிட்ட சொன்னாங்க, நான் சாமி கும்பிடும் போனால் ஏதோ ஒன்று வம்புழுத்துட்டே இருக்கிறாங்க என் பக்கத்தில், என்னன்னே தெரியல, எங்கே கோயிலுக்கு போனாலும் பின்னாடியே வராங்க, என்னன்னு தெரியல, எனக்கு எனக்கு சாமி கும்பிடும் போதும் கூட எனக்கு திருப்தியாக சாமி கும்பிட முடியல, ஏதோ ஒன்று வம்பு பண்ணுறாங்க, ஏதோ வம்புழுக்கிறாங்க. நான் அதுதான் நான் சொன்னேன். எங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருமே என்கிட்ட சொன்னாங்க. நானும் வந்து என்ன சொன்னேன்னா, எனக்கு தெரிஞ்சது நான் சொன்னேன், நீங்கள் வந்து எதுவுமே கண்டுக்காதீங்க. நம்ம வந்து சாமி கும்பிட்றவங்களுக்கு சாமிக்கு தெரியும், ஓ இவ வந்து சாமி கும்பிடும் போது அவள் வம்புழுக்கிறா அப்படின்னு கடவுளுக்கு தெரியாதா, அவளை வந்து தண்டிப்பா, ஏதோ ஒரு ரூபத்தில் தண்டிப்பா, அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருங்க. சரி, நான் உங்களுக்கு ஒரு பாட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் கேளுங்க. ஆடி அமாவாசை தான் இன்றைக்கி. அங்காளம்மன் பாட்டு நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா, மங்கள பொங்க மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா, சிங்காரி ஒய்யாரி செம்பவள கருமாரி, சிங்கத்தின் மீதேறி பவனி வரும் ஓங்காரி, மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உறவாடி, தஞ்சமென்று வந்தோமடி கெஞ்சுகின்ற முன்னே ஏடி, அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா, மங்களம் பொங்க மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா. நாகத்தின் நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம், நாயகியை உன்னை கண்டால் நாவில் வரும் ஓங்காரம், பாசமெனும் மலரெடுத்து ஆசையுடன் மாலை தொடுத்து நேசமுடன் சூட்ட வந்தோம் மாசில்லாத மாரியம்மா, அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா, மங்களம் பொங்க மனதில் வந்திடும் மாரியம்மா கருமாரியம்மா.
தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீரும் அபிஷேகம் செய்து, தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் சேர்த்து பன்னீரும் அபிஷேகம் செய்து செய்ய வந்தோம் மாரியம்மா, அன்னையாக நீ இருந்து அருள் என்னும் பாலை தந்து, அன்னையாக நீ இருந்து அருள் என்னும் பாலை தந்து இன்பமுடன் வாழ வைப்பாய் ஈஸ்வரியே மாரியம்மா, இன்பமுடன் வாழ வைப்பாய் ஈஸ்வரியே மாரியம்மா. அங்காளம்மா எங்கள் செங்காலம்மா, மங்களம் பொங்க மனதில் வந்திடும் மாரியம்மா, கருமாரியம்மா கருமாரியம்மா கருமாரியம்மா. உங்களுக்கு இந்த பாட்டு வந்து ரொம்ப பேருக்கு பிடிக்கும். ஆனால் வந்து நல்லா அழகாக பாடியிருப்பாங்க இவங்க எல்ஆர் ஈஸ்வரின்னு நினைக்கிறேன். அவங்க ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பாடினேன். எப்போவுமே வந்து நான் சாமி கும்பிடும்போது ஏதோ ஒரு பாட்டு பாடுவேன். அதனால் ஆடி மாதம்னா ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நான் பாடுவேன். அந்த மாதிரி சித்திரைக்கு முன்னாடி வரும். அதுவும் இந்த சித்திரை மாதம்னா ரொம்ப நல்லா சாமி கும்பிடுவேன். அதனால் வந்து நீங்கள் இந்த பாட்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது வந்து உங்களுக்கு ஒரு வந்து இந்த சாமியெல்லாம் வந்து கும்பிட்டுட்டு உங்களுக்கு ரொம்ப நீளமாக போச்சுன்னா நான் வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்குவேன். இல்லாட்டி டிப்ஸு சொல்லுவேன், நீங்கள் கேட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாரியம்மனை வந்து நல்லா கும்பிட்டுக்கோங்க. தொடர்ந்து 5 வாரம் அதாவது இந்த வருஷம் வந்து ஆடி மாதம் வந்து தொடர்ந்து 5 வாரம் வருது. அதான் நல்லா கும்பிட்டுக்கோங்க. என்னென்ன உங்களுக்கு தேவையோ, என்னென்ன அம்பாளையும் வேண்டிக்கோங்க, அம்மனையும் வேண்டிக்கோங்க, அம்பாளையும் வேண்டிக்கோங்க, குலதெய்வத்தையும் நல்லா வேண்டிக்கோங்க. அந்த மாதிரி ரொம்ப வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் சரி, கடவுள் நிச்சயமாக வந்து யாருக்கும் வந்து கடவுள் எந்த இதுவும் கொடுக்க மாட்டார். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க நிச்சயமாக வந்து அவங்க ஜெயிப்பாங்க, ஜெயிப்பாங்க சொல்லுவாங்க. நீ என்னோட நம்பிக்கை வச்சுட்ட, அதெல்லாம் உன்னை நான் ஜெயிக்க வைக்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ அவங்க கூட சொன்னாங்க, ஏதோ வம்பிழுத்துட்டே இருக்கிறாங்க. அவங்கள வந்து என்ன பண்ணணுமோ அது ஆண்டவனுக்கு தெரியும். அதை ஆண்டவன்கிட்ட விட்டுருங்க. எப்போவுமே நான் சொல்கிறேன், அவங்க ஏதோ ஒன்று என்கிட்ட வந்து சந்தோஷத்தையே சொல்லவே மாட்டேங்கிறாங்க. இவங்க வம்பிழுக்கிறாங்க, அவங்க வம்பிழுக்கிறாங்க தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க பாவம், அவங்க வந்து அவங்களால அந்த அளவுக்கு அவங்க வம்பிழுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஆத்தா கிட்ட நான் வேண்டிக்கிறேன், இந்த மாதிரி அவங்க வம்பு பண்ணுறவங்க, இந்த இதெல்லாம் பண்ணுறவங்கள நீயே பார்த்துக்கோமா, கண்ணாலேயே காட்டுவா. அவங்க கஷ்டப்படுறது அவங்க உங்கள் கண்ணாலேயே காட்டுவா, நீங்கள் அதை பார்க்க தான் போகிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வந்து ஆடி வெள்ளி நான் உங்களுக்கு இன்னொரு பாட்டும் நான் பாடி காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய சேனல்லாம் வரும். Thank you.